துதி செய், நீ மனமே இயேசுவையே துதி செய். நம் ஆண்டவரிடத்தில் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கின்ற நல்ல ஆண்டவரே, கிருபையுள்ள கடவுளே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த மன மகிழ்ச்சி நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நெடுங்காலமாய் காத்திருக்கிறது ஜீவனை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ அது ஜீவ விருட்சம் போல் இருக்கும் என்று சொன்னபடி ஆண்டவரே, நாங்கள் வெகு காலமாய் காத்திருந்த ஆண்டவரே இந்த விண்ணரசர் ஆலயத்தை ஆண்டவரே எப்படி அதை உடைப்பது, எப்படி தொடுவது, எப்படி கட்டுவது, எப்படி முடிப்பது முடியாது என்று சொன்ன வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஆண்டவரே நாங்கள் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறோம். கர்த்தரால் எல்லாம் முடியும், இது மனிதரால் கூடாதுதான், ஆனால் கர்த்தரால் எல்லாம் கூடும் என்பதை ஆண்டவரே இந்த நாளிலே நீர் ஒவ்வொரு நாளும் நிகழ்வின் வழியாக நீர் எங்களுக்கு உறுதிப்படுத்தி கொண்டு வருகிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இப்போதும் ஆண்டவரே இதோ மேலே போட போகிற இந்த ரூஃபிங்காக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகின்றோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஆண்டவரே இந்த கான்கிரீட் போடுகின்ற இந்த நிகழ்வை ஆண்டவரே ஆசீர்வதித்து நாங்கள் தொடங்குகின்றோம். நீர்தாமே ஆண்டவரே முற்றுமுடிய இந்த ஆலயம் கட்டி முடிக்கப்படவும் மகிழ்ச்சியோடு இந்த ஆலய பிரகாரத்திலே நாங்கள் மீண்டும் துதியின் சத்தத்தோடு ஆண்டவரை நுழையவும் கர்த்தர் நீர் கிருபை பாராட்ட வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்காக முயற்சி எடுக்கின்ற ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்திலே வருகின்றோம். அருமையான ஜேக்கப் ஐயாவுக்காக, தேவசித்தம் ஐயாவுக்காக, ஆண்டவரே இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் ஒவ்வொருவருக்காக உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகின்றோம். எங்கள் ஊரினுடைய ஒரு அடையாளமாக, எங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வின் ஒரு அச்சாரமாக இருக்கின்ற இந்த இடத்தை ஆண்டவரே நீர் தாமே சூழ்ந்து பாதுகாத்து ஆண்டவரே நீர் வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே எல்லாருடைய மன விருப்பங்களையும் சீக்கிரத்தில் நிறைவேற்றி ஆண்டவரே நாங்கள் ஒரு புதிய விண்ணரசர் ஆலயத்தை காண விண்ணரசருக்கு புகழையும் துதையையும் ஆண்டவரே இங்கிருந்து நாங்கள் ஆண்டவரே ஒலிக்க செய்ய கர்த்தர் நீர் கிருபை பாராட்டும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே ஒவ்வொரு கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். இதற்காக தேவைப்படுகிற பொருளாதார உதவிகள் ஒவ்வொன்றையும் கர்த்தர் நாங்கள் மனிதரை நம்பி அல்ல உம்மை நம்பி தொடங்கி இருக்கிறோம். பரத்திலிருந்து நீ தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம், ஆசீர்வதிக்கின்றோம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய கடவுளின் அன்பு, பரிசுத்த ஆவியானுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் நாம் தொடங்குகின்ற ஒவ்வொரு கையின் பிரயாசங்களோடும் இருந்து ஆசீர்வதித்து காப்பதாக. ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரம் மறவாதே. ஆமென். ஆமென்.